வணக்கம். இன்று தமிழ்நாட்டிற்கு Congress எம்பி ragulgandhi வர உள்ள நிலையில் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் இன்று ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறார். இது பத்தின முழு விவரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை ஓஎம்சிஏ மைதானத்தில் கருணாநிதி சிலை திறப்பு விழாவிற்காக பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் பேசினார். Congress எம்பி ragulgandhi கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் ஸ்டாலின் பேச்சு அவரது அரசியல் வரலாற்று மிக்க முக்கியமான பேச்சாக பார்க்கப்பட்டது. ஸ்டாலின் தனது பேச்சில், தமிழர்களின் வாழ்வில் மறக்க முடியாத நாள், கருணாநிதி மறையவில்லை என்று உணர்கிறேன். கருணாநிதி எங்கும் செல்லவில்லை, லட்சக்கணக்கான தொண்டர்களின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறார். நாட்டில் ஜனநாயகத்தையும் மக்களையும் காக்கவே ஒன்றிணைந்துள்ளோம். மோடி அரசை வீழ்த்த வேண்டும். வேறுபாடற்ற இந்தியாவை உருவாக்க நாம் இங்கு கூடியிருக்கிறோம். மோடியின் ஆட்சியில் இந்தியா பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுள்ளது. தன்னையே ரிசர்வ் வங்கியாக, தன்னையே வருமான வரித்துறையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் மோடி. இதனால் ராகுல் காந்தியை பிரதமராக்க முன்மொழிகிறேன். நாட்டை ragulgandhi காப்பாற்ற வேண்டும். மேடையில் மற்ற தலைவர்களும் ராகுலை வேட்பாளராக ஆதரிக்க வேண்டும். ராகுல் காந்தியின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியை வருக, தமிழ்நாட்டிற்கு நல்லாட்சி தருக என்று ஸ்டாலின் முதல் ஆளாக Congress எம்பி ராகுல் பெயரை முன்மொழிந்தார். ஆனால் அப்பொழுது ராகுல் காந்தியின் அறிவிப்பை mamthabanargi உள்ளிட்ட பலர் விரும்பவில்லை. அப்பொழுது எதிர்க்கட்சிகள் இப்பொழுது இருப்பது போல் ஒன்றாக கூட்டணியும் அமைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலுக்கு முன் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் mk Stalin வெளியிட்ட இந்த அறிவிப்பு இப்பொழுது மீண்டும் கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு Congress எம்பி ragulgandhi வர உள்ள நிலையில் இந்த அறிவிப்பு கவனம் பெறுகிறது. தமிழ்நாட்டில் இன்று மூத்த Congress தலைவர் ragulgandhi தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். கோவையில் நடைபெறும் திமுக கூட்டணி கட்சிகள் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினுடன் ஒரே மேடையில் ragulgandhi தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இன்று நெல்லை மற்றும் கோவையில் பிரச்சாரம் செய்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக செய்யப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணியில் இப்பொழுது பிரதமர் வேட்பாளர் இல்லை. ஸ்டாலின், கெஜ்ரிவால், மம்தா, கார்கே என்று பல பெயர் இதில் வேட்பாளராக அடிபடுகிறது. அப்படி இருக்க முதல்வர் ஸ்டாலின் யார் பிரதமர் வேட்பாளர் என்ற அறிவிப்பை வெளியிடுவாரா? ராகுல் பெயரை கடந்த முறை சொன்னது போல இந்த முறையும் ராகுல் அல்லது வேறு யாருடைய பெயரையாவது சொல்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இன்று யாருடைய பெயரை சொல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலும் எழுந்துள்ளது.